ஹலோ காய்ஸ், ஒரு Mini vlog பார்க்கலாம். போன vlogலேயே வந்து நாங்கள் ஊருக்கு போயிருந்தோம். ஸோ நாங்கள் எப்பவுமே ஊருக்கு போனால் நாங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு பொங்கல் வைக்க போவோம். போகி நைட் வந்து நாங்கள் வீடு ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக நாங்கள் வந்து கோலம் போட்டு, ஸோ நாங்கள் அடுத்த நாள் வந்து நாங்கள் பொங்கல் வைப்போம். அதுக்காக நாங்கள் வந்து பாட் மாதிரி நாங்கள் வரைஞ்சி அழகாக கோலம் போட்டுட்டு இருந்தோம். எனக்கு அவ்வளோவா கோலம் போட வராது. ஸோ அக்கா தான் போடுவாங்க. நான் ஓரளவுக்கு தான் போடுவேன். அவங்க சூப்பராகவே போட்டிருந்தாங்க. ஃபைனலாக இதான் கோலமோட அவுட்புட். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எழுதிட்டு நாங்கள் ஃபைனலாக டோட்டலாக முடிச்சிட்டோம். இந்த சைடும் அந்த சைடும் கார்னரில் மட்டும் நான் வந்து கோலம் போட்டிருந்தேன். நைட்டெல்லாம் தூங்காமல் நாங்கள் இந்த கோலத்தை வந்து முடிச்சிட்டோம். கிட்டத்தட்ட 1:30 மணி வரைக்கும் முழிச்சிருந்து. அண்ட் அந்த பனியில் வந்து மார்னிங் பார்த்தீங்கன்னா செம்ம பனியாக இருந்துச்சு. எங்கே வந்து ஆள் இருக்காங்களா இல்லையான்னு கூட அந்த அளவுக்கு கூட தெரியாமல் இருந்துச்சு. அண்ட் இதில் ஒரு என்ன ஒரு கஷ்டமான விஷயம்னா, நம்ம இதில் ஏர்லி மார்னிங்கே எழுந்துச்சி குளிச்சுட்டு நம்ம ரெடி ஆகிடணும். ஸோ நானும் வந்து பொங்கல் வைக்கிறேன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அமக்கலம் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அவங்ககிட்ட கொடுத்துட்டு வந்துட்டேன், கண்ணு எரியுது அப்படின்னு சொல்லிட்டு. பானையில் வச்ச பொங்கல் எல்லாத்தையுமே சாமி கும்பிட்டு ரெடி பண்ணி தாத்தா வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அடுத்த நாள் நாங்கள் வந்து எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். சாமிக்கு மாலையும் அப்புறம் தேங்காய் பூ பழம்லாம் வாங்கிட்டு நான் வந்து பொங்கல் வச்சுட்டு இருந்தேன். அண்ட் எங்கள் அம்மா தான் வந்து வைப்பாங்க. சும்மா நான் போய் கிளறி மட்டும் விட்டுட்டு இருந்தேன். இந்த கோவில் வந்து விழுப்புரம் கிட்ட கோலியனூர் அப்படின்ற ஊரில் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நாங்கள் ஒரு பாஸ்ட் ஒரு 4 to 5 இயர்ஸாக நாங்கள் வந்து இந்த கோவிலில் பொங்கல் வச்சுட்டு இருக்கோம். வருஷம் வருஷம் பொங்கல் வைக்கிறதுனால வந்து வீட்டுக்கு நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் அம்மாவும் அதனால விடாமல் கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்காங்க வருஷம் வருஷம். நாங்களும் ஃபேமிலியாக வந்து போய் சந்தோஷமாக சாமி கும்பிட்டுட்டு வருவோம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. பாய்.